அட்டாக் சம்மந்தமாக அசாத் மௌனான சனல் போக்கு கொடுத்தாரு தானே அந்த அடிப்படையில் என்ன சிஏடி இன்னைக்கு வர சொன்னது அதில் முக்கியமாக தேர்தல் காலங்களில் கடைசி தருவாயில் போலீஸ் பேச்சாளர் அறிவித்தது காரணமாக எங்களுக்கு தேர்தலில் பாரி சிக்கல் ஏற்பட்டது அதிலே நான் கவலை கொள்கிறேன் இந்த ஈஸ்டர் அட்டேக் சம்பந்தமாக சனல் போவிலே வந்த காணொலியை பார்த்தவுடன் நான் சிஏடிக்கு வந்து என்னுடைய கருத்துக்களை சொல்ல ப பதிவு செய்தற்கு வந்தேன் அந்த நேரத்தில் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொன்னது எங்களுடைய நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்த இப்படியான விடயங்களை எடுத்துக்கொள்ள முடியாது ஆகையால் இதை பற்றி நாங்கள் ஐக்கிய இடங்கள் தொடிச்சொல்லுகிறோம் என்று சொன்னார்கள் பின்னர் ஒன்றும் இடம்பெறவில்லை ஆனால் இன்று புதிய அரசாங்கம் வந்த பின்னர் இப்படியான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது பரவாயில்லை நான் உங்களுக்கு தெரியும் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பலமுறை பேசியிருக்கிறேன் என்னால் முடிந்த ஒத்துழைப்பை தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன் உண்மையிலே அந்த அடிப்படையிலே நான் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு கடமைப்பட்டுள்ளேன் அந்த அடிப்படையில் நான் இன்று பாக்கும நாளைக்கு செல்ல இருக்கிறேன் முக்கியமாக ஊடகங்கள் என்பது பொதுவாக இருக்க வேண்டும் யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது இந்த குண்டு தாக்குதலே இருநூற்றி அறுபத்தெட்டு உயிர்கள் இழக்கப்பட்டது நானூறு அதிகமான காயங்கள் ஏற்பட்டது இதை வைத்து இன்னமும் அரசு செய்யாமல் உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் இப்படியான எம்மை போன்றவங்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரூபா வரைக்கும் சுறைச்சாலையில் இருந்தேன் அப்படியாக இருக்கிற பொழுது இந்த நிலைமையை நான் பார்த்து மிகவும் வேதனைப்பட்டேன் அந்த பிள்ளைகளுக்கு எங்களால் ஒரு ஒன்றும் செய்ய முடியாமல் இருப்பதை பற்றி நான் கவலை கவலை கொண்டேன் அதன் பின்னரும் நான் சுறைச்சாலையிலே இருந்த பொழுது சந்தித்த கைதிகள் முக்கியமாக குண்டுவெடிப்பு பின்னர் கைது செய்யப்பட்ட இளைஞர்களெல்லாம் பேசியதை வைத்து என்னுடைய அனுபவத்துக்காகவும் மக்கள் மத்தியிலே இன மத நல்லிணக்கம் பெற வேண்டும் என்பதற்காக நான் புத்தகத்தை கூட வெளியிட்டிருந்தேன் அந்த புத்தகங்கள் எல்லாம் வழி கொண்டு செல்லப்படவில்லை அந்த அடிப்படையில் ஊடக நண்பர்கள் இவற்றையெல்லாம் மக்கள் மையப்படுத்தப்பட்டு இதிலே இந்த குண்டுதார்கள் யார் இவர்கள் ஏன் இதை செய்தார்கள் இதுக்கான அடிப்படை என்னங்கிற விஷயங்களை சரியாக கொண்டு செல்லப்படும் அதிலே முக்கியமாக கிறிஸ்தவ மத பெரியவர்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக ஊடக ஊடகம் என்ற அடிப்படையில் இவற்றை நியாயமாக நாட்டுக்கு செய்து கொடுப்பேன் நான் நம்புகிறேன்